உன் முக அழகை பார்க்கும்போது முப்பது கவிதை எழுத தோன்றும்.
அன்பே, உன் முக அழகை பார்க்கும் பொழுது முப்பது கவிதை எழுத தோன்றுகிறது.
அப்படின்னா உன் முத்து பல் வரிசையை பார்க்கும்போது என்ன தோணும்?
அப்படியா? என்னுடைய என்னுடைய முன்னழகை பார்க்கும்போது எத்தனை கவிதை எழுத தோன்றுகிறது?
முந்நூறு கவிதை சரி, உன் அப்படின்னா உன் முன்னழகை பார்க்கும்போது எத்தனை கவிதை
முன்னழகை பார்க்கும்போது எனக்கு மூவாயிரம் கவிதைகள் எழுத தோன்றுகிறது.
தோன்றும் தோன்றுகிறது?
அப்படியா?
மூவாயிரம் கவிதை எழுத தோன்றுகிறது.
ஆஹா. என்னுடைய உடல் அழகை பார்த்து எத்தனை கவிதை எழுதுவீங்க ஐயா?
மூவாயிரம் கவிதை. நீ நீரில் நிற்கும் போது நீச்சல்.
அப்படின்னு நாலாயிரம் கவிதைகள் எழுதுவேம்மா. ஆ, அப்படியா?
ஆஹா, அப்படி நீச்சல் அடிக்க நீச்சல் தெரியுமா உங்களுக்கு?
ஓஹோ, கவிதையில் பெரிய நீங்கள் வித்தகரா? ஆமாம், கவிதை எழுது உன்னால் தான் நான் கவிதையே எழுதுகிறேன்.
கடற்கரையில் நீ நிற்கும்போது காதலிக்க தோணும்.
அப்படியா? உன்னை பார்த்த பிறகு தான் கவிதை எழுதவே எனக்கு தோணுது.
ஆஹா, கடற்கரையில் நிற்கும்போது தான் தெரியும் காதலிக்க தோணுது.
அப்படி இருக்கும்போது ரொம்ப சிறப்பாக வந்து நம்ம இது யோ யோசிக்க வேண்டியதாக இருக்குது.
ரவிவர்மாவின் ஓவியமும் உன் உன் உடல் அழகிற்கு ஒப்புமை ஆகாது.
உன்னுடைய உடல் அழகு, உடல் வனப்பு எல்லாமே ரவிவர்மா ஓவியமும் அஜந்தா எல்லோரா அஜந்தா எல்லோரா ஓவியங்களும் உன்னை பார்த்து தான் வரைந்தார்களோ என்று தோன்றுகிறது.
ஆஹா, ரவிவர்மா ஓவியம் எவ்வளோ பெரிய ஓவியம், அதுவும் ஒப்புமை ஆகாதுன்னு சொல்கிறாங்க. நல்லா வரைஞ்ச தோணும் ஆஹா, அப்படியா? சரி, நான் அப்புறமா கற்று என்ன
நீ நடந்து வரும் அழகை பார்த்தால் அந்த புள்ளிமான் துள்ளி ஓடும் மேடம்.
என்ன என்னோட காதலிக்கிறீங்களான்னு கேட்குறேன்.
அப்படியா? ஓஹோ, ரொம்ப அழகாக கற்பனை பண்ணுறீங்களே.
அப்படியா?
ஓ, ரொம்ப சூப்பர்.
உன் காந்த உன் கண்களில் வரையறுக்கிறேன்.
அப்போ நான் வந்து மடிசார் அணிஞ்சு வந்தால் என்ன சொல்லுவீங்க?
காந்த புள்ளியை போன்றது.
மடிசார் அணிஞ்சு வந்தால் மயிலாப்பூர் மாமியை போல் இருப்பேன்.
அப்படியா? என்ன கேள்வி உன் கண்களில் என்ன
அப்படியா? ஓஹோ, கற்பனை ரொம்ப ஊற்ற இருக்குது ஐயாவுக்கு அப்படின்னு.
துள்ளி
ஆமாம், உன்னை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சிறப்பாக கவிதை எழுத தோணுகிறது அம்மா.
அப்போனா என் முக அழகு என்ன? என்னுடைய முக அழகை நீரில்
அப்படியா? நீங்கள் வந்து நல்ல அற்புதமாக கவிதை எழுதுறீங்க.
ஆமாம், உன் கால்கள் சொல்கிறேன்.
இதை வந்து நான் நிச்சயமாக பாராட்டுகிறேன். அப்படியா? நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு பார்த்தா, மழை வரும்போது என்னை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, மழை வரும்போது உன்னை உன்னை பார்த்தோன்னே எனக்கு ஜலதோஷம் பிடிக்கும்.
என்ன பேரு ஐயோ, என்ன ஓவியம் அஜந்தா எல்லோரா ஓவியமும் உன்னை பார்த்து தான் வரைந்தார்.
அப்படியா? ஜலதோஷம் பிடிக்கிற அளவுக்கு போவீங்களா? ஐயோ வேண்டாம் வேண்டாம், நான் மழையில் நனைய மாட்டேன்.
ஆஹா, கற்பனை அப்பா எப்படி இருக்கு ஐயா, அற்புதமான கற்பனை கற்பனையாக இருக்கிறது.
உங்களுக்காக மழையில் நனைய மாட்டேன். நீங்கள் வெயிலில் வந்தீங்கன்னா நான் வந்து சூரியகாந்தி பூ போல் உன்னை பார்ப்பேன். ஓ, சூரியகாந்தியாக மாறிடுவீங்களா? அப்படியா? மிக சிறப்பாக இருக்குது.
அப்படியா? சூரியன் வந்துட்டா உடனடியாக
ஆ, இப்படி தான் இருக்கணும். Right right. என்னுடைய
உன் உதட்டழகு நான்காம் புள்ளி.
கணவன்னா இப்படி தான் இருக்கணும். ம், சூப்பராக இருக்கீங்க.
ஆஹா, நான்காம் புள்ளி போன்றதுக்கு நான் என்ன செய்வது?
நல்லா கவிதை எழுதுறீங்க. நான் வந்து உன்னை பார்க்கும்பொழுது எனக்கு என்ன தோன்றுகிறது என்றால், அந்த
உடல் அழகு மானையும்
கண்ணகியே வந்து இங்கே வந்து நடமாடுற மாதிரி, சிலப்பதிகாரத்தில் கண்ணகி நடமாடுற மாதிரியே இருக்குது.
பானை ஆஹா, பானை இந்த இதுக்கு வந்துருச்சா அப்படின்ற மாதிரி.
அடுத்தது நீ வந்து ஒரு பொருளை மற்றவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா மணிமேகலை மாதிரி அச்சய பாத்திரத்தை கொடுக்கிற மாதிரி இருக்குது. ஓஹோஹோ, கண்ணகி மாதவியை பார்த்தா என்ன சொல்லுவீங்க? மாதவியை பார்த்தா உன்னோட நடனம் ஆட தோணுகிறதடி பெண்மணியே கண்மணியே.
அற்புதமான தண்ணி குடிக்க.
ஓ அப்படியா, ஐயாவுக்கு ரொம்ப கற்பனை வந்துருச்சு போல இருக்கே.
ஆஹா, அமுதெல்லாம் இருக்கும் அப்படியா?
Super super.
ஆ, ரொம்ப பிடிக்கும்.
ஆ என்ன இருந்தாலும் இந்த மாதிரி கற்பனை யார் பண்ணுவா?
காதல்
அதை விட சொல்கிறேன் கேளு. இப்போ வந்து நீ வந்து
ஏன் எனக்கு
எல்லா புடவைகளையும் நீ வந்து வாங்கும் பொழுது நான் நினைப்பேன், இந்த என்னுடைய காதலிக்கு பொருத்தமான புடவை கிடைக்குமா, இனிமேல் தான் தயாரிக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். அப்படியா, ஆஹா, அப்போ புடவை கடை வச்சிடலான்றீங்க. அவன் ஆமாம், கண்டிப்பாக புடவை கடையை வச்சிடலாம் தான், அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. நீ வந்து என்னிடம் உன் இதை வந்து நம்ம என்ன வேண்டும் என்ன வேண்டும் என்றால் உன்னை நான் தொடாமல் என்னுடைய மனதை அறிவதற்கு உன்கிட்ட ஒரு சான்ஸ் கேட்குறேன். எப்படி என்னன்றதை. ஆ.